ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் பேஸ்,
எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாரும் வணக்கம்.
சரி இரு, நான் பேசிக்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. உங்கள் எல்லாருக்குமே இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சொல்லு, உங்கள் எல்லாருக்கும்
எல்லாருக்கும் என்னைய தமிழ் புத்தாண்டு நல்லா
இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம இப்போ எங்கே போகிறோம்?
கெல்லூரா
கோவிலுக்கு போகிறோம்.
காவிலுக்கு போறேன்.
இது வந்து மேடமோட லுக். இது வந்து என்னோட சாரீ. ஃபுல் லென்த்தாக தெரியுமா என்னன்னு தெரியல. இது வந்து சரண்யா சிஸ்டர் வாங்கி கொடுத்த சாரீ. உண்மையாகவே சூப்பராக இருக்குது. அது அப்படியே கச்சிதமாக உடம்புல ஒட்டிக்கிட்ட மாதிரி இருக்குது. ஓகே, டைம் இப்போ 10:44ங்க. காலையில் சமைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நான் கிளம்புனேன். எப்படி கிளம்புனாலும் எனக்கு நான் எப்போதுமே கோவில் போகும்போது அந்த ஐயர் கேட்குறது, நீ 11 மணிக்கு என்ன சாமி தூங்குற டயத்துக்கு வருவியான்னு கேட்பாரு. இருந்தாலும் நான் போகிறப்போ அங்கே ஆல்ரெடி ஆள் இருப்பாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து தமிழ் புத்தாண்டுல இங்கே சொல்கிறது வந்து சத்துவான்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் யாருமே மார்க்கெட்னு போகலைங்களா, அந்த சுண்டல் மாவு அதுக்கப்புறம் சீனின்னு சொன்னேன்ல, அது வாங்கவும் இல்லை. வரும்போது கிடைச்சா வாங்கிட்டு வரோம். ஓகே, ரொம்ப லேட் ஆகுது. நான் எப்போதும் போல் கோவில் போகிறதுக்கு பாப்பா கையில் கொடுத்துருந்தேன், தெரியாமல் இங்கே வச்சுட்டா. பூ பச்சரிசி ரெண்டுமே எடுத்தாச்சு. போகும்போது தான் பால் வாங்கிட்டு போகணும். நம்ம பால் வாங்குறது கூட குடிக்கிற தண்ணி பிடிக்கிற சைடு போவோம் இல்லைங்க, அங்கே தான் நான் முன்னாடியே ஒரு டைம் காமிச்சிருக்கேன். அங்கே தான் நாங்கள் பால் வாங்க போகிறோன்னா அங்கே போகும்போது பால் வாங்கிட்டு அதோட கிளம்புவோம். சரி, இன்றைக்கி காலைல நான் என்னென்ன சமைச்சேன்னு சொல்லி பாருங்கள். அதுக்கப்புறம் கோவில் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இன்னொன்று, இந்த தமிழ் புத்தாண்டில் நீங்கள் என்னென்ன சமைச்சிங்க, நீங்கள் எப்படிலாம் செலிப்ரேட் பண்ணீங்கன்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா please like, share, then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி காலையில் சமைக்கிறதுக்கே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க. ஏன்னா காலைல எழுந்திரிச்சதும் பாப்பாவுக்கு பால் காய வச்சு கொடுத்துட்டு வெளியே கூட்டிட்டு கோவிலுக்கு போகிறேன் அப்படிங்கிறதுக்காக பூ பறிச்சுட்டு வந்திருந்தேங்களா, அதுக்கப்புறம் தான் சமைச்சேன். இன்றைக்கி காலைல வெயிலுமே அந்தளவுக்கு இல்லை, கொஞ்சம் மேகமூட்டமாக தான் இருந்தது. நான் வீடியோ எடுக்கும்போது ஒரு 6:45 இருக்கும். அப்போவே பாருங்கள், வெயில் நான் எப்போதுமே காமிக்கிற இடத்த விட கொஞ்சம் மேலே இருந்தது. இருந்துமே சுளிர்லாம் வெயில் இல்லை. அரிசி போட்டாச்சு. இன்றைக்கி சாப்பாடு வந்து அடுப்பில் செஞ்சுட்டு குழம்பு வந்து கேஸில் செய்ய போகிறேன். ஏதாவது தமிழில் பேசி என்ன பண்ணுறேன்னு சொன்னால் தானே அவங்கக்கிட்ட நான் சொல்ல முடியும். என்ன பண்ணுறேன்?
நான் தோசை அரைக்கிறேன்.
தோசை
அரைக்கிறேன்.
தோசை அடிக்கிறியா?
ஆமா,
தோசை சுடுறேன்.
தோசை சுடுறேன்.
யாருக்கு இந்த தோசை?
உனக்குதான்.
எனக்கா?
ஆமா,
ம்.
உன் ஃப்ரெண்ட்ஸுக்கு?
தருவேன்.
சரி.
அம்மாக்கு, தாத்தாக்கு, அம்மாச்சிக்கு.
ம் சரி. இன்றைக்கி கோவிலுக்கு போகணுங்க, அதனால் குழம்பு வந்து கேஸ்லேயே சமைச்சிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து முருங்கைக்கீரை கடையில் தான் செய்ய போகிறோம். காலையிலேயே நான் போயிட்டு பூவெல்லாம் பறிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ வந்து துவரம் பருப்பு இருக்குல்லங்க, அதுதான் வேக வச்சுருக்கேன். எப்போதுமே பருப்பு வேக வைக்கும்போது கொஞ்சம் எண்ணெய் கொடுத்தோம் அப்படின்னா நல்லா மாவு மாவாக சூப்பராக வேகும்னு சொல்லுவாங்க. அதனால தான் எண்ணெய் விட்டுருக்கேன். பருப்பு இப்போ வெந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் வந்து வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் வந்து பக்கத்தில் தான் ஒருத்தவங்க தோட்டம் போட்டிருக்காங்க. அங்கே பணம் கொடுத்தா வாங்கிட்டு வரலாம். நான் மார்க்கெட்டில் இருந்து வாங்கிட்டு வரல. நாங்கள் பார்த்த எல்லா இடத்துலையுமே பச்சை மிளகாய் வந்து மஞ்சள் கலரில் கிடச்சதுங்களா, அதனால் வாங்கிட்டு வரல. பச்சை மிளகாய் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் கட் பண்ணி சேர்க்கலாம். அதுக்குள்ளே பருப்பு பாதி வேக்காடு வெந்திருக்கும்ல. சரி, நான் போய் பச்சை மிளகாய் வாங்கிட்டு வரேன். சமைக்கிறதுக்கு முன்னாடியே போய் பூவெல்லாம் பறிச்சுட்டு வந்துட்டேன். ஏன்னா சமைக்கும்போது சில பேர் நான்வெஜ் சமைக்கலாம், அதுக்கப்புறம்லாம் பறிச்சுட்டு வந்தால் அது வந்து நல்லா இருக்காது. அந்த மாதிரி யாரும் இங்கே செய்ய மாட்டாங்க. காலையில் எழுந்திரிச்சு வாசல் கூட்டினதும் எந்த வேலையுமே செய்யாமல் முதல்ல ஒரு வேளை கோவில் போகிறாங்க, இல்லை வீட்டில் பூஜை பண்ணுறாங்க அப்படின்னா அந்த டைமில் பூ பறிப்பாங்க. நான் எப்போதுமே வீட்டில் பூஜை பண்ணும்போது குளிச்சுட்டு வந்த உடனே பொட்டு குங்குமம்லாம் வச்சதுக்கப்புறம் போய் பறிச்சுட்டு வந்து உடனுக்குடனே பூஜை பண்ணுவேன். இப்போயுமே தொடர்ந்து ஒரு மாதம் ஆச்சுங்க வீட்டில் பூஜை பண்ணுறதில்ல. எங்கள் ரிலேட்டிவ் யாரோ ஒருத்தவங்க கொஞ்சம் ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்காங்களா, அதனால் இப்போ பூஜை பண்ண வேணான்னு மாமனார் சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் அவங்க இப்போ கொஞ்சம் நல்லா தான் இருக்காங்களா, அதனால் கோவிலுக்காவது போயிட்டு வரலாமேன்னு கிளம்புறேன். சுச்சுவேஷன் பார்த்துட்டு தான் வீட்டில் பூஜை பண்ணணும். அது காலையிலே போய் டீ தூள் வாங்கிட்டு வந்தேன். நான் அதிகமாக டீ குடிக்க மாட்டேன். எப்பயாவது ஒரு டைம் தலை வலிக்குது அப்படின்னா போட்டு குடிப்பேங்களா. அது எனக்குமே அப்பப்போ பழக்கம், ரொம்ப அடிக்ட்லாம் இல்லை தலைவலி வந்தால் டீ குடிக்கணும் அப்படின்னு. கருவேப்பிலை பறிச்சுட்டு வந்தேன். அதுக்கப்புறம் சீரகம் கேட்டேன், அவங்க வந்து கொடுக்கல, பவுட்ராக இருக்குன்னு சொன்னனால வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா முருங்கைக்கீரை கடையில் சீரகம் சேர்த்தா நல்லது. இன்னொரு கடைக்கு தம்பியை இப்போ அனுப்புவேன், இருந்தால் சீரகம் சேர்ப்பேன், இல்லாட்டி பவுடர் தான். இப்போ பாருங்கள், கருவேப்பிலை 4 நான் பறித்து கொடுக்குறேன். தேஜு எப்படி சாப்பிடுவான்னு. அங்கே தமிழ்நாட்டில் இருக்கும்போது டெய்லி சாப்பிட்டேன். இங்கே வந்து கொஞ்சம் தூரத்தில் அந்த பேய் வீடுன்னு சொல்லி ஒரு இடத்த காமிச்சேன் இல்லைங்க, அங்கே தான் கிடைக்கும். ஆனால் இப்போ மழை வந்தனால இவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இல்லாட்டி நான் டிசம்பரில் வந்திருந்தப்பெல்லாம் மரத்தில் கொஞ்சம் கூட இலையே இல்லை, காஞ்சு போய் நின்றுச்சு. டெய்லியுமே ஒரு 4 கருவேப்பிலை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இப்போ நான் தேஜுக்கிட்ட கொடுக்குறேன். தேஜு இங்கே வாயேன், அதை சாப்பிடக்கூடாது, இங்கே வா.
நான் சாப்பிடலாமா?
சரி இங்கே வாயேன், இந்த கருவேப்பிலை தாத்தா வீட்டில் இருக்கும்போது சாப்பிடுவோம்ல, இந்தா சாப்பிடு, அப்படியே கடிச்சு சாப்பிடு.
முழுங்கிடணும், துப்பக்கூடாது. அவங்க அவங்க சமையலை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நின்றுக்கிட்டே வேலை செய்யும்போது தாத்தா வீட்டில் தோசை ஊற்றுற மாதிரி விளையாடினாங்க. இப்போ என்னம்மா செய்கிற?
சாப்பாடு.
வேற குழம்பு?
குழம்பு குழம்பு
என்ன குழம்பு?
தோசை குழம்பு.
ஜூஸு குழம்பா?
ஆமாம்.
சரி, கண்டிப்பாக செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் கூப்பிட்றேன் எப்படி செய்கிறேன்னு. பருப்பு இப்போ நல்லா வெந்துட்டுருக்கு. இங்கே பாருங்கள், உடனுக்கு உடனே செடியிலேருந்து பறித்து வாங்கிட்டு வந்தேன். அவங்க சொன்னாங்க எல்லாமே பழுத்து போச்சு, அதனால் ரெண்டும் கலந்து வாங்கிக்க. செடியிலையே எல்லா காயும் இந்த மாதிரி மஞ்சள் கலரில் தான் இருந்ததுங்களா. நம்மளுக்கு காரம் தானே வேணும், என்னதான் இருந்தாலும் பச்சை மிளகா தானே. நான் இன்றைக்கி ஒரு 6 மிளகாய் எடுத்திருக்கேன். சரி, இப்போ இதெல்லாம் கட் பண்ணிட்டு வரலாம். முருங்கீரையும் பறித்து தம்பிக்கிட்ட தான் சொல்லியிருக்கேன், கொஞ்சம் உருகி கொடு, ஏன்னா பாத்திரம் விளக்க வேண்டியது இருக்குங்களா. அந்த சின்ன சின்ன வேலையை முடிச்சிட்டோம் அப்படின்னா சமைக்கிறது கூட ஈஸி. அதுக்கிடையில் இருக்க சின்ன சின்ன வேலை தாங்க லேட் ஆகும். அதனால் தம்பிக்கிட்ட கொடுத்துருக்கேன், அவன் எனக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கான். டைம் இப்போ 7:49ங்க. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. பாத்திரம் பாதி விளக்கிட்டேன், பால் காய வச்சது மட்டும் இருக்குது. என்னன்னு தெரியல, துவரம் பருப்பு மட்டும் சேர்த்ததுனால என்னவோ இங்கே பாருங்கள், எண்ணெய் விட்டு மிஸ்டேக் பண்ணிட்டேனா. ஆனால் வெந்திருக்கு, கொஞ்சம் கூட கரையவே இல்லை. கடையும் போது நம்ம தான் பார்த்து கடையணும் போல். தக்காளி எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போவே 8 மணி. ஐயோ, எவ்வளோ லேட்டாக போகுதுன்னு தெரியல. நான் இன்னும் குளிக்கலை. நான் பண்ண பெரிய மிஸ்டேக்கே வெறும் துவரம் பருப்பு மட்டும் கொடுத்துட்டு ஒரு வேளை எண்ணெய் சேர்த்துதா. சின்ன பருப்பு இல்லைங்க, அன்னைக்கே மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்திருக்கலாம். எனக்கு தமிழ் வருட பருப்பு வரும்னே தெரியாது. தமிழ் கேலண்டர் வேற இல்லைங்களா, கொஞ்சம் சிரமம்தான். நல்ல நாள் எதுவுமே தெரியாது. இங்கே இருக்கிற ஏதாவது நல்ல நாள் பெரிய நாளே யாராவது சொல்லி தாங்க எனக்கு தெரியும். லாங்குவேஜ் டிஃப்ரெண்டில் இது ஒரு பெரிய கஷ்டம். சரி, கீரை வெந்ததுக்கப்புறம் கடைஞ்சி விட்டு தாளிச்சிட்டா சமையல் வேலை முடிஞ்சது. முருங்கைக்கீரை சேர்த்ததுக்கப்புறம் கீரையுமே நல்லா வெந்துருச்சு. இந்த பாத்திரத்தில் தான் கடைய போகிறேன். இதில் வந்து கடையிறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் இது வந்து இங்கே பாருங்கள், தயிர் மத்து, பருப்பு கடையிற மத்து இல்லை. அது இன்னொரு நாள் வாங்கணும். இன்றைக்கி இதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். சரி, இப்போ கடைஞ்சிடுறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு தயிர் மத்தை வச்சு கடைஞ்சிட்டேங்க. இங்கே பாருங்கள், ஓரளவுக்கு சாப்பிட்ற மாதிரி இருக்குது. எங்கள் வீட்டு முருங்கை இலை வந்து நல்லா இங்கே பாருங்களேன், பெருசு பெருசாக இருக்கும். நல்லா குழம்பு மாதிரி ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு கடைஞ்சிட்டேன். வேர்த்து விறுவிறுத்து போய் உட்காந்துருக்கேங்க. கொஞ்சம் சூடாக இருக்கும்போது தான் கலந்தேன். எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன், ஏன்னா பருப்பு மத்து கழுவுனேங்களா. இப்போ வந்து சும்மா தாளித்து இதில் சேர்த்துக்கலாம். வரமிளகாய், கடுகு, கருவேப்பிலை போட்டு. ஸ்மெல்லுமே சூப்பராக இருந்துச்சு பாருங்கள்.
இப்போ வந்து குழம்பு தாளிக்க போகிறேன். கடுகு எண்ணெய், கடுகு, வரமிளகாய் சேர்த்ததுக்கப்புறம் இங்கே பாருங்கள், நான் லாஸ்ட் டைம் சிவராத்திரி மேலால வாங்கின சின்ன வெங்காயம் இவ்வளோதாங்க இருக்குது. சடனாக பார்த்த உடனே ஆசை வந்ததுங்களா, அதனால் எடுத்து உரிச்சிட்டேன். கடுகு நல்லா பொரிஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ கருவேப்பிலை சேர்க்குறேன். எவ்வளோ கருவேப்பிலை சேர்த்துருக்கேன் பாருங்கள். இந்த தாளிப்பு ஸ்மெல்லே வேறு மாதிரி இருக்குங்க. ரொம்ப சின்ன சின்ன வெங்காயம் தானே, வதங்கினது போதும். இப்போ அதில் சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி. இப்போ வந்து கோவில் பக்கத்தில் அர்ச்சனை பண்ணுறதுக்கு பழங்கள்லாம் வாங்கிட்டு இருக்கேன். எப்போதும் போல் தேங்காய், அதுக்கப்புறம் வாழைப்பழம், ஒரு ஆப்பிள், ஒரு மாதுளம்பழம், கொஞ்சம் க்ரீன் திராட்சை, பாக்கு மர விதை இருக்குல்லங்க அது கொடுப்பாங்க. அது இல்லாமல் இன்றைக்கி வந்து கம்பல்சரி அந்த வெள்ளைக்கட்டி இருக்குல்லங்க அது கொடுக்கணுமா, அதையும் அவங்க சொன்னாங்க. நான் வந்து எப்போதுமே பூஜை பண்ணுறேன் அப்படின்னா நானே தாங்க தேங்காய் செலக்ட் பண்ணுவேன். ஏன்னா ஒருவேளை சரியாக இல்லை அப்படின்னா அவங்க சூஸ் பண்ணனால இப்படி ஆயிடுச்சு, ஒருவேளை நம்ம சூஸ் பண்ணியிருக்கலாமா அப்படின்னு என் மனசு தோணும். எனக்கு என்னமோ நான் அப்படி தான், அதனால் நான் தான் செலக்ட் பண்ணேன். அதை வந்து நீங்களே பாருங்களேன், இந்த கடையில் இருக்க தேங்காய்லாம் நிறைய நாரோடு இருக்கும். நம்ம எடுத்து கொடுத்ததுக்கப்புறம் உடைக்கிற மாதிரி அதை உரித்து தான் போடுவாங்க. ஒரு 200 ரூபா கிட்ட வந்தது நான் வாங்கின பொருள். சரி, கோவில்கிட்ட போனதுக்கப்புறம் பார்ப்போம். நான் இங்கேருந்து கோவில்கிட்ட போகும்போது 11:15 ஆயிடுச்சுங்க. என்னாச்சு அப்படின்னா, பணம் விட்ரா பண்ணுறதுக்காக ஏடிஎம் போயிருந்தேன். ரெண்டு இடத்துலையுமே பணம் இல்லை. நான் பழங்கள்லாம் வாங்கினேன் இல்லைங்க, அந்த கடையிலே ஃபோன்பே இருந்ததுங்களா. எக்ஸ்ட்ரா ஒரு 20 ருப்பி அவங்களுக்கு பே பண்ணிவிட்டு அவங்க கடையிலேருந்து எனக்கு பணம் கொடுத்தாங்க. அதனால் அந்த 20 ரூபா கையில் பிடிச்சது அப்படியே இருக்கும். நான் வரும்போதே பால் கொண்டுட்டு வந்துட்டேங்களா, அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. தேஜுவும் என் கூட வர்றா. எப்போதுமே இதுக்கு முன்னாடி நான் கோவிலுக்கு வந்தேன் அப்படின்னா என் ஹஸ்பண்ட் வருவாங்களா, தேஜுவும் என் ஹஸ்பண்டும் பைக்கில் தான் வெயிட் பண்ணுவாங்க. நான் ஒரு டைம் கூட உள்ளே கூட்டிகிட்டு போனதில்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடியெல்லாம் ரொம்ப சேட்டை பண்ணும், கொஞ்சம் சின்ன பிள்ளைங்களா. இப்போ வந்து கொஞ்சம் விவரம் இருக்குது. ஒரு இடத்துல நான் அமைதியாருன்னு சொல்கிறேனோ இல்லையோ, மற்றவங்க சொன்னாலுமே இவ கேட்டுக்கிறா. அதனால் இதுதான் ஃபஸ்ட் டைம் தேஜுவை நான் கோவிலுக்குள்ளே கூட்டிகிட்டு போய் பூஜை பண்ணுற இடத்துல நிற்க வச்சு இப்படியெல்லாம் பூஜை பண்ணுவாங்கன்னு காமிக்கிறது. எப்படி இருக்க போகிறானோ தெரியல. அதனால் எப்போதும் போல் கால் கழுவிட்டு இப்போ உள்ளே போகிறோம். நான் சொன்னேன் இல்லைங்க, நான் இவ்வளோ லேட்டாக போகும்போது இங்கே நிறைய கூட்டம் இருக்குன்னு. உள்ளே பூஜை நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே வெளியே இருக்கிறவங்க எல்லாருமே உட்காந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்கங்க. அப்பயே நினச்சேன், சரி நல்ல வேளை நம்ம போகும்போது யாருமே இல்லாமல் திட்டு வாங்காமல் நம்ம வெயிட் பண்ணி பூஜை பண்ணுறோன்னு ஹாப்பியாக தான் நாங்கள் போன உடனே உட்காந்துருந்தோம். அதுக்கப்புறம் வந்து இங்கெல்லாம் கோவிலுக்கு வந்தோம் அப்படின்னா நம்ம கொண்டுட்டு போகிற பத்தியை நம்ம தான் பற்ற வச்சு சாமி கும்பிடணும். இங்கே ஒரு 3 ரூமில் வேறு வேறு சாமி இருக்கும். கும்பிட்டதுக்கப்புறம் தான் பூஜை பண்ணோம். நான் பூஜை பண்ணிவிட்டு நான் வந்து உட்காந்தப்போ பாருங்கள், டைம் 12:30 ஆயிடுச்சு. கால் செம்ம வலி, ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டு இருந்ததில்ல. கோவிலுக்குள்ளே வந்து தேஜு என்னை தூக்குமா தூக்குமான்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. ஐயர் ஒரே ஒரு கத்து தான், அமைதியாயிட்டா.
வெளியே வந்த உடனே நான் சாப்பிட்ணும். அதை விட இன்றைக்கி இருந்த பெரிய ரிஸ்க்கு, பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடியே பாப்பாவுக்கு பக்கத்தில் பழங்கள்லாம் வச்சுருக்கவும் சாப்பிட்ணும் சாப்பிட்ணுன்னு கேட்டுக்கிட்டே இருந்தா. அதை இதையும் எதை எதையோ பண்ணி சமாளிச்சிட்டேங்க. டைம் இப்போ கரெக்டாக 1 மணிங்க. செம்ம பசி. முதல்ல சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன். நிற்கவே முடியாத அளவுக்கு ஒரு மாதிரி இருக்குது. தேஜு வந்து காலையில் குளிக்கிறதுக்கு முன்னாடியே சாப்பிட்டாளுங்களா, அவளுக்கு வந்து இது தமிழ்நாட்டில் தாத்தா வீட்டில் சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட் இருக்குமா, நானும் சாப்பிட்றேன்னு சொன்னா. அதனால் நானும் தேஜுவும் தான் சாப்பிட போகிறோம். சாப்பாடு முருங்கைக்கீரை கடையல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் பிடிச்சிருந்தா வாங்க சாப்பிடலாம். நான் சாப்பிட்றேன், செம்ம பசி. இப்போ தாங்க சாப்பிட்டு முடித்தேன். பயங்கரமாக வேர்க்கவும் இங்கே பாருங்கள், எல்லா முடியும் சேர்த்து கிளிப்பு போட்டிருக்கேன். இப்போ வந்து புபு பிரசாதம் ரெடி பண்ண போகிறேன். பிரசாதம்லாம் கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் கம்பல்சரி முடியை காய வைக்கணும், இல்லாட்டி எனக்கு இப்போவே ஒரு மாதிரி தலை வலிக்கிற மாதிரி இருக்குது. பிரசாதமெல்லாம் கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம். சரி, இப்போ நான் பிரசாதம் செய்ய போகிறேன். இது வந்து அபிஷேகம் பண்ணுவாங்கல்ல பால், அந்த தண்ணி பிரசாதத்தில் மிக்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் நான் வாங்கிட்டு வந்திருக்க எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்க்கணும். இதுவுமே ரொம்ப நேரம் ப்ராசஸ் தான். சரி, நான் பிரசாதம் ரெடி பண்ணுறேன். இப்போ பிரசாதம் ரெடி பண்ணியாச்சு. தேங்காய், ஆப்பிள், மாதுளம்பழம், அந்த ஆரஞ்சு கலரில் இருக்கிற பொரி, க்ரீன் திராட்சை, கொஞ்சம் பச்சரிசி, நான் கொண்டுட்டு வந்த பால், வாழைப்பழம் இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நான் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருக்கும் கொடுத்துட்டு வந்துடுறேன். டைம் இப்போ 5:45 இருக்குங்க. ரொம்ப நேரம் தலை காய வச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கிடையில் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் பேசிகிட்டு இருந்தாங்க. வெளியே வேலையெல்லாம் முடிச்சாச்சு. நான் எப்படி ஒரு 6 மணிக்கு மேலே தான் வீடியோ எடிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா இன்னும் நான் பால் வாங்கிட்டு வரலைங்களா. சில நேரம் பாப்பா நைட்லேயுமே பால் குடிக்கிறாங்கிறதுக்காக பால் வாங்கிட்டு வந்த உடனே காய வச்சு வச்சுருவேன். காய வச்சு வச்சுட்டு தான் வீடியோ எடிட் பண்ணுவேன். இன்றைக்கி டே இப்படி தாங்க போச்சு. ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share, then subscribe me guys. Thank you, bye.